விஜயும் காவேரியும் நம்ம தாத்தா வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, இல்லைப்பா நீ கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து காவேரியை கூட்டிகிட்டு எங்கேயுமே போகாமல் இருக்க, கோயிலுக்கு போகணும்ப்பா கண்டிப்பாக, என்ன நீ எங்கே போனேன்னாலும் பரவாயில்ல கோயிலுக்காவது நீ கூட்டிகிட்டு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நம்ம விஜயும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நீ என்ன க தாத்தாட்டையே நீ தான் வந்து சொல்லியிருப்ப போல் இந்த மாதிரி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி. ஆமாம் இவரோட கோயிலுக்கு போகிறதுல நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணி போகிறேன்ல, சரி தாத்தா சொன்னால் பேச்சை மீற முடியாதுல்ல, அதுக்காக நான் உங்களுக்கு கேட்டால் நீங்கள் வேறு இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்னமோ நான் தான் தாத்தாவுக்கு பிளான் பண்ணி கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே இங்கே விஜய்க்கு கோவம் வந்துடுது. சரி நம்ம ஈவினிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே ஈவினிங் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஏ என்ன டைம் ஆச்சு கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பரவாயில்லையே ஞாபகம்லாம் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, உடனே எங்கள் காவேரி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மொட்டு மொட்டுன்னு சுடிதாரை போட்டுட்டு இங்கே காவேரி வெளியே வர்றதை பாட்டி பார்த்துட்டு கோயிலுக்கு இப்படியா போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அப்போ நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்ல, மொத முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறீங்க, நீ வந்து சுடிதார் எடுத்து கழட்டி போட்டுட்டு இந்த மாதிரி சாரீ எடுத்து கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பார்த்தீங்கன்னா அங்கேருந்து விஜய் வெளியே வர்றாரு. அவர் வந்து சூப்பராக வேட்டி சட்டையில் வர்றாரு. பார்த்தியா என் பேரனை நான் சொல்லாமே எப்படி கிளம்பியிருக்கான்னு, உனக்கு எங்கே போனால் எப்படி போகணும்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து கேட்க, ரொம்ப தான் ஓவராக போகிறீங்க, ஏங்க நீங்கள் வேட்டி சட்டை போட போகிறீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, இதையெல்லாம் நான் சொல்லிட்டு தான் உன்னிட்ட பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. சரி கோயிலுக்கு போகிறோம், ஒரு நல்லா போகலாமே அப்படின்னு தோணுச்சு, அதான் ட்ரெடிஷ்னலாக கிளம்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, சரி நான் போய் சாரியை மாற்றிட்டு வரவா, என்ன பாட்டி இப்போ போய் இவட்ட சொல்கிறீங்க, இவ இப்போ கட்ட போனான்னா ஒரு மணி நேரம் ஆக்குவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் வேணாம் நீ இப்படிக்கே வா போயிட்டு வந்துடலான்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தாவும் எங்கள் பாட்டி சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும், நீ முதல்ல சேலையை போய் மாற்றிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, இவங்களும் போய் சேலையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்படியும் இவ கட்டுறதுக்கு லேட்டாக தான் ஆக்குவான்னு உள்ளே போய் எட்டி பார்த்தா இங்கே காவேரி வந்து எப்பவும் போல் உட்காந்துட்டு ஐயோ இது என்ன கட்டவே வரமாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இங்கே விஜய் வர்றாரு. எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் உனக்கு வந்து நீ கட்டி அப்படியே இது பண்ண, நான் உன்னை கட்டி விட்றேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சாரியோட மடிப்பெல்லாம் எடுத்து இங்கே காவேரிகிட்ட கொடுக்க, காவேரி வந்து சொருகிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரியும் சந்தோஷமாக சொருகிட்டு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீ சுடிதாரை விட சேலையில் தான் நல்லாயிருக்கு அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு. உடனே இங்கே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியா நான் அப்போ டெய்லியுமே சேலை கட்டிடவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே இங்கே விஜயும் டெய்லி சேலை கட்டினீன்னா அப்புறம் எனக்கு நீ வேலை வைக்கவா, நான் தான் உனக்கு டெய்லி கட்டி விட்டுட்டு இருக்கணும், இது தேவையா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ரொம்ப ஓவராக தான் போகிறீங்க, அப்படி என்ன தான் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, டெய்லி எனக்கு கட்டி விட்டால் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க.
உடனே இங்கே விஜயும் ஆ உங்களுக்கு சேலை கட்டி விட்றது தான் எங்களுக்கு வேலை பாருங்கள், சரி வா வா கிளம்பி ஃபஸ்ட்டு, இப்போ போனால் தான் நம்ம நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு வரலாம், இல்லைன்னா அவ்வளோதான் இருட்டி போயிடும்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் சொல்ல சரின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா ராகினி அஜயும் வெளியே வந்து இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிகிட்ட கேட்க, ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க, கல்யாணம் ஆனதுலேருந்து ரெண்டு பேரும் எங்கேயுமே இந்த கோயிலுக்கெல்லாம் அவங்க போனதே இல்லை, அதனால தான் நான் தான் போக சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராகினி அஜயை சுரண்டி விட்டு, இங்கே பாருங்க அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிறாங்க, இப்போ தானே நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சு, நம்மளை யாராவது போங்கன்னு சொன்னாங்களா, எப்போவுமே உங்கள் அண்ணனுக்கு தான் வந்து மரியாதை கொடுக்கு கொடுக்குறாங்க அந்த வீட்டில், நம்மளுக்கு எந்த மரியாதையுமே இல்லை, நம்மளையும் வந்து போக சொன்னால் என்ன, நம்ம போயிட்டு வந்தால் தான் என்ன, ஏன் நம்மளுக்கு இப்போ தானே கல்யாணம் ஆச்சு, நம்மளுக்கு மட்டும் ஏன் அந்த அக்கறையை காட்ட மாட்றாங்க, உங்கள் பாட்டியும் அப்படி தான் இருக்காங்க, உங்கள் தாத்தாவும் அப்படி தான் இருக்காங்கன்னு இவங்க சுரண்டி விட, அம்மா என்னம்மா அஜய்கிட்ட சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி எங்களையும் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு போங்கன்னு சொல்லலாம்ல அப்படின்னு சொல்ல உடனே இப்படி காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆகி அஞ்சாறு மாதம் ஆச்சு, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து போனதில்லை, அவளுக்கு இன்னும் குழந்தையும் பிறக்காமல் இருக்குது, அதனால் இப்படிலாம் நான் இனிமேல் அவளை ஃபோர்ஸ் பண்ணணும், ஆனால் நீங்கள் வந்து ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க, நீங்களே கூட ஒரு முடிவெடுத்து போயிட்டு வரலாமே, உங்களுக்கு என்ன சொல்லிகிட்டேவா இருக்கணும், அஜய் வந்து இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போவான், ஆனால் விஜய் வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸ்னே சொல்லிட்டு தெரியுமா, அதனால காவேரியோட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்றான்னு தான் நாங்களாக புஷ் பண்ணி இப்படி அனுப்பி வைக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் போகிறதுனா கூட இப்போ கூட போயிட்டு வரலான்னு சொல்ல உடனே இங்கே ராகினியும் ஆ இதுதான் கரெக்டு, ஏங்க ஏங்க நம்மளும் போயிட்டு வரலாம், இப்போ நம்ம இவங்களோட போனால் தான் இந்த காவேரி வந்து எவ்வளோ சந்தோஷமாக போகிறா, அவள் சந்தோஷத்தை அப்போ தான் நம்ம கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி யோசிக்கிறாங்க. உடனே அப்போ சரி நம்ம போகலாம், இங்கே அஜய் நினைக்கிறாரு சரி பொண்டாட்டியோட போய் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் அந்த ராகினியோட பிளானே வந்து காவேரியோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுல மட்டும்தான் இருக்குது. நம்ம போய் எப்படியாவது இந்த ராகினியை இந்த ராகினி நினைக்கிறாங்க இந்த மாதிரி காவேரியை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளான் போட்டுட்டு வேகமாக போய் அவங்களுக்கு ஈக்குவலாக ஒரு சாரியும் கட்டிட்டு வர்றாங்க. வெளியே வந்தோடனே இங்கே பாட்டி பார்க்குறாங்க, காவேரியும் பார்க்குறாங்க, ராகினியும் பார்க்குறாங்க. காவேரி அப்படியே மகாலட்சுமி மாதிரியே இருக்க, இதுக்கு தான் சொன்னேன் நீ வந்து சுடிதாரை கழட்டுமான்னு, இப்போ எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்லடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் பாட்டி கட்டி விட்டது நானாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்னது நீ தான் கட்டி விட்டியா அப்படின்னு கேட்க, இதுக்கு தான் வேக வேகமாக மறுபடியும் ரூம்குள்ளே போனியா, உன் பொண்டாட்டிக்கு சேலை கூட கட்ட தெரியாதா அப்படின்னு கேட்க, பாவம் பாட்டி அவ, அவளுக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்ல, ம் இப்போவே வந்து பாவம் பாருடா, நீயே வந்து தலையெல்லாம் அவளை தான் க கட்டினாளா இல்லை நீ தான் அதையும் பண்ணி விட்டியா அப்படின்னு கேட்க, சேச்சா இல்லை பாட்டி அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்போ தெரிஞ்சால் அதையும் நீயே செஞ்சு விட்ருவ அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதோட சிரிக்கிறாங்க, என்ன பாட்டி இப்படி என்னை கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாம் காவேரி என் பேரன் இப்படிலாம் வந்து சேலையெல்லாம் கட்டி விட்ற ஆளே கிடையாது, பாத்தியா உனக்கா என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ராகினி, பாட்டி அப்போ ஏன் சேலை நல்லா இல்லையா, நான் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்க, நீ தாம்மா அழகாக இருக்க, அப்போ ஏன் என்னைய ஃபஸ்ட்டு சொல்லலை, அவளை மட்டும் மகாலட்சுமி மாதிரி இருக்கிறேன்னு புகழ்றீங்க, என்னைய மட்டும் நல்லா தான் இருக்குது நீயும் நல்லா தான் இருக்க அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறீங்க, அப்போ நான் வந்து நல்லா இல்லை அப்படித்தானே அப்படின்னு கேட்க, ஐயோ என்னம்மா இப்படி சொல்கிற, நீயும் அழகாதாம்மா இருக்க, உனக்கும் நீயும் என் அஜய் பேரனும் நீயும் அப்படி இருக்கீங்க சூப்பராக, விஜயும் என் பேத்தியும் அழகாக தான் இருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே நான் கேட்டால் தான் நீங்கள் சொல்கிறீங்க, எப்போவுமே வந்து காவேரியை தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி பார்க்குறாங்க. அடி பாவி, இதில் கூட ஒரு சண்டையை எழுப்பியா, என்ன இவ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே இங்கே ராகினி நினைக்கிறாங்க, நீ இப்போ சந்தோஷமாக தான் வர்ற, அங்கே போய் உன்னை வச்சுக்கிறேன் இரு, கோயிலுக்கு போனதுக்கப்புறம் நீ என்ன ஆக போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறாங்க. சரி அஜய் நீ எதில் வர்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன நான் இப்படி சொல்கிற, உன்னோட காரில் தான் அப்படின்னு கேட்க, அதில் தானே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தான் வேறு சாய்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க நினைக்கிறாங்க விஜய். உடனே இங்கே அஜய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கண்ணை உருட்டுறாரு. அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன், வா வந்து ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நாலு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டுருக்கும்போது இங்கே அஜய் வந்து விஜய் பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. இங்கே காவேரி பக்கத்தில் ராகினி உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ராகினி வந்து காவேரியை பார்த்து, என்ன காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போல், புருஷனோட தனியாக போகலான்னு பிளான் பண்ணியிருப்ப, இப்போ பார்த்தியா நாங்களும் வந்து இப்படி உன் சந்தோஷத்தையே கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இப்போ என் சந்தோஷம் கெட்டு போயிடுச்சுன்னு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இப்போவுமே ஜாலியாக தான் இருக்கேன், நான் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பேன், நான் உன்னைய மாதிரிலாம் இப்படிலாம் நினைக்கவே மாட்டேன், உன்னைய மாதிரி விஷ பாட்டில்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஓ அப்படி வர்றீங்க, சரி சரி, நாங்கள் என்ன உன் கையை பிடிச்சிட்டா வரப்போகிறோம், நாங்கள் பாட்டுக்கு தனியாக போய் சாமி கும்பிட்டுட்டு வரப்போகிறோம், நீங்கள் பாட்டுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரப்போகிறீங்க, இதில் என்னடி என்னைய பழி வாங்குற நோக்கத்தோடு நீ வர்ற, எனக்கு தெரியும் நீ சாமி கும்பிட வரல, என்னைய வந்து என்னையவே வந்து நோட்டம் விடுறதுக்கு தான் வர்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே கோயில் வந்துடுது. கோயில் வந்ததுக்கப்புறம் இங்கே காவேரியும் ராகினியும் கீழே இறங்க நம்ம விஜய் வந்து போய் பழம் பூவு எல்லாமே வாங்கிட்டு வந்து காவேரிகிட்ட கொடுக்குறாங்க. இங்கே அஜய் பார்த்தீங்கன்னா பத்து பைசா எடுத்துகிட்டு வராமல் இப்படி முழிக்கிறாங்க. என்னடா அஜய் நீ போய் எல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல, அண்ணா என்கிட்ட காசே இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினிக்கு தெரிஞ்சு போயிடுது. எங்க வரும்போது காசு கூட எடுத்துகிட்டு வராமையா வருவீங்க, இப்படியா இருப்பீங்க, ஏங்க என்னை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்ல, அஜய் வந்து இப்போ இல்லை எப்போவுமே அப்படித்தான், விஜய் தான் எல்லாத்துக்குமே எதிர்பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரே இங்கே அசிங்கமாக போகுது, இருடா அந்தா நானே நீயே போய் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு காசு எடுத்து அவர் கையில் கொடுக்க உடனே இங்கே அஜய் ஓடி போய் எல்லாமே வாங்கிட்டு வர்றதை பார்த்துட்டு இங்கே ராகினிக்கு ரொம்ப இன்சல்ட்டாக இருக்குது. இவர்கிட்ட காசு கூட எடுத்துகிட்டு வர மாட்டாரா, பொண்டாட்டியை வெளியே கூட்டிகிட்டு வரும்போது இப்படி தான் வந்து அண்ணன்காரன்ட்ட வாங்கி வாங்கி செலவழிப்பாரா, என்ன மனுஷன் இவர்னு தெரியல ச்சை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறாங்க. அதே மாதிரி விடு விடுன்னு மூஞ்சி காமிச்சிட்டு அஜய் கிட்ட வந்துட்டு இருக்காங்க. இங்கே காவேரியும் விஜயும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக படி ஏறி அங்கே இங்கே சாமியை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக ஏறி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நடந்து போகும்போது காவேரி வந்து லைட்டாக ஸ்லிப் ஆக போகிறாங்க. உடனே விஜய் வந்து கையை பிடிச்சிட்டு, உனக்கு ஒழுங்கா நடக்க கூட தெரியாதா, இங்கே வா, போகிற வர நானே உன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி அப்படியே மெது மெதுவாக கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரி நைஸாக விஜயவே பார்க்குறாங்க.
அவங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் அப்படியே இவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது அவங்க அம்மா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரியே தோணுது. அவங்க அப்பாவும் கூட கொடைக்கானலில் இருக்கும்போது இப்படி தான் பண்ணுவார். அந்த மாதிரி அக்கறையாக கூட்டிகிட்டு போகிற மாதிரியே விஜய் அப்படியே ஓரக்கண்ணால் பார்க்குறாங்க. ஓய் இப்போ நீ என்னைய பார்த்தேல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, இல்லையே நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ பார்த்து தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஆமாம் எதுக்கு இப்படி பார்த்த அப்படின்னு கேட்க, ஏங்க உங்களை பார்க்க கூட கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லை இல்லை உன் பார்வையில் ஏதோ ஒன்று சொல்கிற மாதிரி இருந்துச்சே சொல்லு, இப்போ அதை வெளியே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி இல்லை இப்படி நடந்து கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் அப்பாவும் இப்படி தான் கூட்டிகிட்டு போவார், அதே மாதிரியே ஃபீல் பண்ணேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ம் சரி சரி இப்போ வந்து நான் வந்து ஃப்ரெண்ட்லேருந்து அப்பாவாக ப்ரொமோஷன் கொடுத்துருக்கியா அப்போ என்னைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படிலாம் கிடையாது, எங்கள் அப்பாவெல்லாம் அடிச்சுக்க யாராலையும் முடியாதுன்னு சொல்ல, சரி சரி பார்க்கலாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ சொல்லுவ பாரு, எங்கள் அப்பா பார்க்குற மாதிரியே இருக்கே, எங்கள் அப்பா என்னைய பார்த்துக்கிற மாதிரியே நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு ஒரு நாள் சொல்லக்கூடிய நாளும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி எங்க எப்போ இந்த ஏழு மாதத்துக்குள்ள அது நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய்க்கு மூஞ்சியே சுருங்கிடுது. சரி சரி அதை பற்றி பேசவே இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் இதை பற்றி பேசலை பேசலைன்னு சொல்லிட்டு இதை பற்றி மட்டும் மட்டும் தாண்டி நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்க கையை பிடிச்சி போகிறத பார்த்துட்டு இந்த ராகினி அஜயும் டக்குன்னு ராகினி அஜயோட கையை பிடிச்சிட்டு அங்கே பார்த்தீங்களா எப்படி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாருன்னு, அது மாதிரி நீங்களும் என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல, இவ ஒருத்தி அங்கே அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதையே பார்த்து பார்த்து காப்பி பண்ணிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கா, அவங்க உசுரை போட்டு வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. காவேரி வந்து காவேரியை பார்த்து இந்த ராகினி சொல்கிறாங்க. உடனே எல்லோரும் சேர்ந்து இப்போ கோயிலுக்கு போய் அந்த பூஜை கூடையும் கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாமி கொடுத்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஐயர் வந்து யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு கேட்கும்போது நம்ம காவேரி அழகாக விஜயோட நட்சத்திரம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க கரெக்டாக. ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறத பார்த்துட்டு விஜய் என்ன என்னோடய ராசி நட்சத்திரம்லாம் தெரிஞ்சு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எப்படியும் கோயிலுக்கு போனால் அந்த மாதிரி கேட்பாங்கன்னு தெரியும்ல, நான் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன் பாட்டிகிட்ட கேட்டு, வரும்போது தான் பாட்டிகிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே இங்கே யாருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு கேட்க ராகினிக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல. ஏங்க உங்களோட ராசி என்னன்னு சொல்லிட்டு மெதுவாக கேட்க, அதுவா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சவுண்டாக ராசியும் நட்சத்திரத்தையும் சொல்ல, ஏம்மா புருஷனோட இது கூட தெரியாதாம்மா, எத்தனை மா வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சுன்னு கேட்க, இல்லை எங்களுக்கு இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரெண்டு மாதம் ஆனாலும் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணுமா, என்னம்மா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐயர் சொல்ல, உடனே இங்கே கடுப்பாயிருது நம்ம ராகினிக்கு. இவ மட்டும் எல்லாத்துலேயும் அறிவா இதெல்லாம் கேட்டுட்டு வந்திருக்காளே, நம்மளுக்கே அப்படி தோணவே இல்லை, எல்லாத்தையும் பிளான் பண்ணி இவ பண்ணுவா போல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்க இங்கே ராகினியும் விஜயும் வாக்கிலேயே சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே ராகினிக்கு டென்ஷன் ஆகுது. இவளை நம்ம வாரி விடலாம் பார்த்தா எல்லாத்துலேயும் நம்மளே இவ வாரி விட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து ராகினி நினைக்க, உடனே இங்கே ஒரே காமெடியாக போகுது. ராகினி வந்து வந்தது என்னமோ காவேரிக்கு பல்பு கொடுக்கணும் தான், ஆனால் வந்ததுலேருந்து இந்த ராகினியே வந்து பல்பு வாங்கிட்டு இருக்காங்க.
கோவிலில் இங்கே பிரகாரத்தையெல்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் இருட்டுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் வெளியே நின்று பேசிட்டு நிற்கிறாரு. இவங்க ராகினி அஜய் மூணு பேரும் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாப்பா ஒன்று ஓடி வருது. அவள் வந்து ஒரு எப்படியும் நல்லா பேசக்கூடிய மாதிரி ஒரு அஞ்சு வயசில் உள்ள ஒரு பாப்பா ஓடி வருது. அவள் ஓடியாந்து இந்த காவேரி மடியில் உட்காந்துட்டு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏய் குட்டி நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பாப்பாவை பார்த்து காவேரி கேட்குறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, உங்களை பார்க்கும்போது அவளோட சித்தி மாதிரி தெரியுதான், அதனால ஓடியாந்து உட்காந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீயுமே என் தங்கச்சி மாதிரி தாம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல உடனே அப்படியாக்கா பாப்பாவுக்கு எத்தனை வயசு அப்படின்னு கேட்க அஞ்சு வயசுன்னு சொல்ல உடனே இவங்களுமே வந்து கொஞ்ச நேரம் வச்சுக்கம்மா, நான் அங்கே போய் கையை கழுவிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா அப்படின்னு கேட்க, அங்கே பார்த்தியா அந்த அங்கிள், அதுதான் வந்து என் வீட்டுக்காரவங்க, அவங்களோட தான் வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி, அப்போ எங்கள் சித்திக்கு வந்து ஒரு அங்கிள் இருக்காங்க, அவங்கள நான் சித்தப்பான்னு கூப்பிடுவேன். அப்போ இவங்க அப்போ இவங்களும் சித்தப்பான்னு சொல்லட்டுமா? ஆமாம் ஆமாம் உனக்கு சித்தப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல உடனே வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. உடனே இந்த காவேரி வந்து ரொம்ப க்யூட்டாக பேசுகிறியே, நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற அப்படின்னு கேட்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. உடனே காவேரி டக்குன்னு அந்த பொண்ணோட கன்னத்தில் கிஸ் பண்ணுறாங்க. அந்த அம்மாவும் வந்து ஆ சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கூட்டிகிட்டு போகும்போது ஆ சரிம்மா இருங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா வந்து ஓடி போய் அம்மா என் கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்க விஜய் நோக்கி ஓடி போய் விஜயை குனிய சொல்லி சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. கூப்பிட்ட உடனே அது ஒன்றும் இல்லை, அது உங்கள் ஒய்ஃபா, அவங்கள எங்கள் என் தங்கச்சி மாதிரி இருக்கிறோன்னு சொல்லிட்டு போய் மடியிலெல்லாம் உட்காந்துட்டு வந்தா, அப்போ தான் உங்கள் ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க போல் இதுதான் என்னோடய ஹஸ்பண்ட்னு, அதான் உங்களை சித்தப்பான்னு கூப்பிட்றான்னு சொல்ல இதை காவேரியுமே தூரத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. அதோட இங்கே குனியுங்கன்னு சொல்லவும் இங்கே விஜயுமே கீழே உட்கார்றாரு அந்த பாப்பாவுக்கு ஈடு கொடுத்து. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா டக்குன்னு விஜயோட கன்னத்துலேயே ஒரு முத்தம் கொடுத்துட்றாங்க. முத்தம் கொடுத்தோன்னே ஏய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிஸ்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அந்த பாப்பாவுக்கு கன்னத்துலேயே வந்து ஒரு முத்தம் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஓடி போய் திரும்ப ஓடி வந்து நம்ம காவேரி கன்னத்தில் திரும்ப கிஸ் பண்ணுது இந்த பாப்பா. சித்தப்பா நான் கொடுத்துட்டேன், எனக்கு சாக்லேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அப்படி சொன்ன உடனே காவேரிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இது இது இப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னவும் இவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை என் தங்கச்சியும் அவங்க வீட்டுக்காரவங்களும் இப்படி தான் விளாடுவாங்க, இவ கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு சித்திக்கு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு என் த எங்கள் கொழுந்தன் சொல்லுவார். அதே மாதிரியே வந்து இந்த இவளும் அதையே வந்து பண்ணிகிட்ருப்பா, அதனால உங்களையும் சித்தப்பா சித்தின்னு சொன்னதுனால இந்த மாதிரி விளாண்டு காமிச்சிட்டா, சாரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்ல உடனே விஜய் வந்து சிரிக்கிறாங்க. இங்கே காவேரிக்குமே ஒன்றுமே புரியலை. சரி பாப்பா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கூப்பிட்டு திரும்ப அந்த பொண்ணு கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாரு.
அதோட இது இப்போ போய் கொடு உங்கள் சித்திகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே கா ஓடி போய் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு திரும்ப காவேரியோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க இங்கே காவேரி அதை பார்த்துட்டு இருந்துட்டு உடனே பாய் சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கிளம்புது. ஆமாம், இப்போ எதுக்கு அந்த பொண்ணு ஓடியாந்து என் கன்னத்தில் இப்படி கொடுத்துச்சுன்னு கேட்க உடனே விஜய் இந்த மாதிரி நான் தான் கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே காவேரிக்கு வெக்க வெக்கமாக போயிடுது. அதனால தான் அந்த பொண்ணை திரும்ப நீங்கள் கூப்பிட்டு கிஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, ம் ஆமாம், இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு என்ன இப்போ நீ வெக்கப்படுற போல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அப்படி வெக்கம்லாம் பற்றாதம்மா, அதெல்லாம் பெண்களுக்கு உரித்தான ஒன்று, நீ போய் அதெல்லாம் பண்ணிடாத அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி சட்டுன்னு விஜயோட முகத்தில் விஜயோட கன்னத்துலேயே ஒரு அடி கொடுக்குறாங்க. ஏ என்ன அடிக்கலாம் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படியில் இறங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஜயும் ராகினி பின்னாடி வந்தவங்க இங்கே பார்த்தீங்களா ஒரு யாரோ ஒரு குழந்தைய வச்சு என்னென்ன சீன் க்ரியேட் பண்ணுறாங்களோ, நீங்களும் தான் இருக்கீங்களே, ஆக வேஸ்ட்டு, ஒன்றுமே தெரியல. அங்கே பாருங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு குழந்தைய வச்சு ஒரு ஆட்டம் காமிச்சிட்டு போகுதுங்கன்னு. ஆத்தாடி, ஆனால் இந்த காவேரிக்கு ஏற்ற மாதிரி தான் இவ புருஷனும் இருக்கான். இவ ஒரு கோடு போட்டால் அவன் ரோடே போட்டுறான். நீங்களும் தான் இருக்கீங்க. அங்கே வீட்டிலேருந்து வரும்போது எனக்கு எதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஒரு பூ கூட வாங்கி கொடுக்கல. அங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் போய் பூக்கடையில் நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்ல இங்கே விஜய் வந்து நீ என்ன வெறும் தலையாக வந்திருக்கன்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு பூலாம் வாங்கி கொடுக்குறாரு. உடனே காவேரியுமே வாங்கி நம்ம பர்ஸில் இருந்து ஹேர் பின் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏ ஹேர் பின்லாம் வந்து ஏற்கனவே வாங்கியே போட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்க உடனே இல்லைங்க எப்போவுமே என் பர்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே திரும்பி அஜயை பார்க்குறாங்க. அஜய்கிட்ட தான் காசே இல்லையே, இங்கே விஜய் தான் வந்து காசு கொடுக்குறாரு, இந்தாடா வாங்கி கொடு அப்படின்னு. உடனே இங்கே அஜயும் ஓடி போய் பூவை வாங்கிட்டு வந்து நம்ம ராகினிகிட்ட கொடுக்க ராகினிக்கு கடுப்பாயிருது. இந்த பூ கூட வந்து உன் அண்ணன் காசு கொடுத்தா தான் நீ வாங்கிட்டு வந்து என்கிட்ட தருவியா, உனக்கு வெக்கமாக இல்லை, எனக்கு இந்த பூவும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி வீசிட்டு போய் காரில் ஏறிடுறாங்க. காரை விட்டு திரும்பி வரும்போது வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது இங்கே காவேரி கேட்குறாங்க, என்ன ராகினி என்னைய கடுப்பேற்றணும்னு எங்களோட ஜோடி போட்டுட்டு கிளம்பி வந்த, இப்போ என்னென்னா நீ ரொம்ப கடுப்பாகி போய் வர்றியே, அதான் நல்லதே நினச்சாதான் நல்லது நடக்கும், இப்படி கேடு செய்யணும்னு நீ கிளம்பி வந்தீங்கன்னா இப்படி தான் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சீ உன்கிட்டேனா நான் அட்வைஸ் கேட்குற மாதிரி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு வர்றாங்க. எப்படியோ விஜயும் நம்ம காவேரியும் ஹாப்பி தான். அந்த பொண்ணை வச்சு ஒரு சம்பவம் வேறு நடந்தது. ரெண்டு பேரும் இன்னும் ஒரு மாதத்துக்கு மறக்கவே மாட்டாங்க. பார்க்கலாம் இன்னும் விஜய் காவேரி வாழ்க்கையில் ராகினினால் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்னு நம்மளை பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.